ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆணி மாத ராசி புலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆணி மாத கிரகநிலை ஆராயும்போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் நம்ம இந்த வீடியோத்துக்குள்ள பார்க்க இருக்கிறோம் அதாவது இந்த துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னாவே துலாமத்தோட அதி அதிபதி துலாம் ராசியின் அதிபதி சுக்கர பகவான் அப்போ சுக்கரன் அப்படின்னாவே சுபபோக வாழ்க்கைக்கு அனுபவ சுயபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு கிரகம் இதுனா சுக்கரன் அப்போ சுக்கரனின் காரத்துவத்தில் பெற்ற இந்த துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் முன்னர் போராடியும் பின்னர் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துகிட்ருப்பீங்க இளமை கால பொழுதில் எப்பொழுதுமே போராடி தான் வருவீங்க ஆனால் பின்னர் வெற்றியும் பெறக்கூடிய நபர்கள் முதன்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள்னு சொல்லலாம் இந்த நபர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அழகு கவர்ச்சி மிக்க ஒரு நபர்களாக இருந்துகிட்ருக்கதை பார்க்க முடியும் எதிர்பாலினத்தை தன் வசப்படுத்தக்கூடிய அளவுகளுக்கு பேச்சு திறமைகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும் அதே வேளையில் பேச்சில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நீதி நேர்மை ஞான் நாணயம் க கண்ணியும் கட்டுப்பாடு இருக்கிறத கண்களர் பார்க்க முடியும் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க யாருக்கும் அஞ்ச மாட்டாங்க தான் எடுத்த முயற்சிகளில் பின்வாங்கிறதே கிடையாது இந்த துலாம்ராசி அன்பர்கள் எதாக இருந்தாலும் நடக்கட்டும் நான் செய்து பார்த்துட்டு அதுக்கு பின்னால் நான் முயற்சி எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க அப்போ கவர்ச்சி நாயகர்கள் அப்படினாவே இந்த துலாம்ராசி அன்பர்களை குறிக்கலாம் அப்படின்ற சொல்லி குதிங்க அப்போ இந்த துலாம்ராசி அன்பர்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கனாக்கா எப்பொழுதுமே இனிமையை காணணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருப்பாங்க யாருமே நாளைக்கு என்ன நாளைக்கு எப்படி இருக்க போகிறோம் அப்படின்றத இந்த துலாம் ராசி அன்பர்கள் சிந்திக்க மாட்டாங்க இன்றைய நாட்கள் எனக்கு எப்படி போயிட்டுருக்கு நான் நலமாக இருக்கேன் நான் சந்தோஷமாக இருக்கேன் என் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கா என் ஃபேமிலியில் யாருக்கும் குறைகள் இல்லாத வாழ்க்கை வாழ்றோமா இதை மட்டும் தான் எண்ணி காத்துட்ருப்பாங்க நாளைக்கு நாளைக்கு நம்ம உழைப்போம் சம்பாதிப்போம் பார்த்துக்கலாம் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக கடந்த ஒரு ஒன்றரை வருட காலகட்டங்கள் அந்தளவுக்கு வளர்ச்சிக்கான அமைப்புகள் இல்லை அப்படின்றத சொல்லணும் கடந்த ஒன்றை வருட கடை காரணமாகவே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷம் கிடையாது எது செய்தாலும் தடை தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் இது மாதிரி தொழில் தடை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாயிருக்கும் இதுக்கு என்ன சார் காரணம் கடந்த ஒன்றரை வருஷமாக இந்த பிரச்சனை வந்துன்னு சொல்கிறீங்களே அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த குருபகான் மறைந்ததுனால ஒரு எது செய்தாலும் அது தடை தாமதத்தோட ஏற்பட்டது வம்பு வழக்குகளை சந்தித்தது கடன் கடன்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டது வண்டி வாகன தடைகள் எல்லாமே இந்த அமைப்புகளில் ஏற்பட்டு கொண்டு விதிங்க அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் கடந்த மாதம் அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி தான் குரு பயிற்சி நடந்ததுங்க இப்போ எட்டாம் இடத்துலேருந்து இந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்பு இதெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த மாதத்திலிருந்து நீங்கள் தொடங்க போகிறீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த விளக்கங்கள் கொடுத்துருந்தேன் அதனால் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த குரு பகவான் சென்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்பு குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் வீடு வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இந்த மாதிரியான சுப நிகழ்வுகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்போ இந்த மாத காலகட்டத்திலேருந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் கணவன் மனைவிடையே இந்த கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு நீங்கி இருவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் காரணம் என்னன்னாக்கா கணவன் மனைவிடையே ஏழாம் அதிபதி கலஸ்தரஸ்தான அதிபதி இந்த நேர வரலுமே உங்களுக்கு நீசத்தில் இருந்தார் ஆனால் இந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து நீசத்தை நீக்கி தனக்கு பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார் அப்போ கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாகவும் மனைவியாக இருந்தால் கணவன் மூலியமாகவும் ஆதாயத்தை பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் உங்களோட சொந்தத்தில் ஏதாவது செய்துட்டிங்கன்னா இந்த நேரத்தில் கணவனாக இருந்தால் மனைவியை முன்னெடுத்து செய்து பாருங்கள் மனைவியாக இருந்தால் கணவனை முன்னெடுத்து செய்து பாருங்கள் அந்த தொழில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாக போகுது அப்படின்றீங்க அதனால் நீங்கள் நீங்க கடந்த கால வாழ்க்கையை எண்ணி கவலைப்படுவாங்க எத்தனை கோடி ரூபாய் உங்களுக்கு கடன் இருந்தாலும் அந்த கடன்களை அடைச்சிட்டு வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டம் இந்த மாதத்திலிருந்து தொடங்க போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுதுன்ற அதில் குறிப்பாக குறிப்பா இந்த மாதத்தில் சூரியன் புதன் குரு மூன்று கிரகங்கள் இருக்கனால இந்த சூரியன் அப்படின்றது அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்ப சூரியனோட குரு சேர்ந்தால் அது அதிக பதவிகள் உங்களை தேடி வரலாம் உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அதோட அந்த வீட்டதிபதியான புதன் பகவான் அந்த இடத்துல இருக்கனால் கல்வியில் சிறந்த விளங்கிய நபர்கள் ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நட்பு வட்டாரமா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களோட வாழ்க்கையில ஒரு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு உங்களோட வாழ்க்கையை உயர்த்துவதற்காக இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் கல்வித்துறையில் இருக்கக்கூடிய நபர்களும் ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்களும் உங்க வாழ்க்கையில இந்த இந்த நேரத்தில் உங்களை தொடர்பு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அவர்களின் உதவிகள் உங்களோட வாழ்க்கையை உயர்த்ததுக்கான வாய்ப்புகளாக இந்த மாத காலகட்டம் இருந்துட்டு இருக்கின்றீங்க இந்த உதவிகளை பயன்படுத்தி நீங்கள் மென்மேலும் உயர்றது உங்களோட அறிவின் திறமைகளாக இருக்க போகுது அப்படின்றீங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்க ஒன்பதாம் இடம் தான் தன்னோட பாக்கிய ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க தான் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணிய திருவிழைகளை விளைவுகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம்தான் தான் ஒன்பதாம் இடம் அதனால் முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியத்தை இந்த ஜென்மத்தில் அது இந்த மாதத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரலும் அனுபவிக்க போறீங்க இது மிகப்பெரிய மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்த போகுது உங்களுக்கே ஒரு சின்ன ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளாரே உருவாகும் என்னடா இப்படி இருந்தோம் திடீர்னு வந்து படப்படன்னு எல்லாமே நடக்குதே நமக்கு சாதகமாக நடக்குது அப்படின்ற ஒரு இயக்கங்கள் உங்களுக்குள்ளார் இருக்கும் கண்டிப்பாக சரியாக செவனே நீ உங்களோட முயற்சியில் எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கன்ற விதிங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல செவ்வா கேதி இணைவு இருக்கிறது சகோதர வரிகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏன்னா செவ்வாய் தான் சகோதர காரகன் அப்படின்ற விதிங்க அப்போ சகோதரக்காரர்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுடைய இளைய சகோதரத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதேபோல் கேது பகவான் பதினோராம் இடத்துல இருக்கனால உங்களோட தாத்தா பாட்டி மு முப்பாட்டன் யாராக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்கள் மூலியமாக உயிர் சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருந்துகிட்டு விதிங்க அதனால் இந்த மாத காலகட்டங்களும் உங்களோட அதிர்ஷ்டத்தின் அழ காத்து உங்கள் வீட்டில் தொட தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம்

கண்டிப்பா இந்த மாதத்தில் கண்டிப்பா கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் வாய்ப்புகள் நேர காலகட்டத்தில் சூரியன் புதன் குரு இந்த மூணு கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துலயும் சுக்கிரன் கிரகம் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஆத்மகாரக சூரியனும் புத்திரகாரகனான குருபகான் இணைந்தால் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கன்ஃபார்ம்னா இந்த மாதத்தில் குழந்தை தரிக்க போகுது குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் செய்ய போறீங்க தெய்வீக பணிகளுக்காக அதிகமாக உங்களுக்கு அவங்களோட முயற்சிகள் இருக்கும் தெய்வ வழிபாடு நாடுகள் அதிகமாக முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருக்க போகுதுன்ற விதிங்க அதே போல் உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதி தனக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒன்று ஏன்னா ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ரி எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட சனி பகவானுக்கு இந்த ஆறாம் இடம் உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்போ இந்த மாத காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த எல்லா நபர்களுக்கும் ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு அல்லது இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வெளிநாடு வெளி மாநிலம் தொடரக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு காரணம் என்னன்னாக்கா அந்த சனி பகவான் நீர் ராசியில் நிற்கிறார் அடுத்த இரண்டரை வருட காலகட்டத்துக்கு நீர் ராசி என்று தசையை நடத்துறதுனால கண்டிப்பா அடுத்த இரண்டரை வருட காலகட்டத்துக்கு ஒரு வேலை யாராவது ஊரை விட்டு வெளியேறு வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வசிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டப்போகுது அப்படின்ற அடுத்து ராகு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது அந்தளவு விசேஷம் இல்லை குழந்தைகளுக்கு அவ்வப்போது நோய் தொந்தரவுகளும் உடல் பாதிப்புகளும் வந்துட்டு இருக்கும் அப்போ குழந்தையின் உடல்நிலையில் அக்கறை எடுத்துங்க கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளாக இருக்காங்கனாக்கா படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க கண பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படலாம் அடுத்த ஒன்றரை வருட காலத்துக்கு இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னாக்கா துர்க்கேமனை வழிபாடு செய்வதன் விளைவாக இந்த தோஷத்தை நிறுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் உருவாங்கிருக்கீங்க அதனால் இந்த மாத காலகட்டத்திலிருந்து உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்க போகுது கடந்த ஒன்றரை வருஷ காலமாக உடல்லையும் அந்த அளவுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை அப்படின்றது ஒரு ஆனால் இதுக்கு பிறகு உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறந்து வழங்கும் போது திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் வாய்ப்புகள் எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடுறது வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகள் இருந்து விலகி வர்றது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுறது வியாபாரத் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் மேலும் போது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை அங்கே அங்கேயே செட்டில் ஆகிறது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்ச உத்தியோகத்தை பெறுறது அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு கிடைக்கிறது கிடைக்காது தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட தொழிலை பாராட்டி பதவி உயர்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் காலகட்டத்திலேருந்து உங்களோட பொருளாதார வளர்ச்சிகள் மேலும் போது லாபங்கள் அதிகரிக்க போது மன நிம்மதி மன சந்தோஷங்கள்லாம் பெறக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற துலாம் கலங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் அருகில் உள்ள ஜோதிட கொடுத்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க எதிர்கால வாழ்க்கை அப்படி இருக்கின்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னர் முயற்சி எடுத்தீங்கன்னா வரக்கூடிய வாழ்க்கைகள் சிறப்பாக இருக்கும் மற்ற விதத்தில் தோஷங்கள் பாதிப்பு முடியாது சீரும் சிறப்பாகவே இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்